கலகலானந்தா கலகலானந்தா கலகலானந்தா.
சாமி.
ம். வாம்மா,
ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு. ம், உட்கார். சிஷ்யா, நீ போய் பூஜைக்கு தேவையான சாமானெல்லாம் வாங்கிட்டு வா போ.
சாமி. ஆ சரிங்க சாமி.
சாமி, நீங்க வர சொன்னதா சொல்லி உங்க சிஷ்யர் ஃபோன் பண்ணிருந்தாரு.
ஆ.
ஆக்சுவலி நானே உங்களை நேரா வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைச்சேன் சாமி.
ஆ, எ, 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 எ,
என் வாழ்க்கைக்கு போட்டியா இருந்த முத்தழகு மொத்தமா பூமியோட நினைவே இல்லாம அவங்க நினைவு இழந்துட்டாங்க. இனி என் வாழ்க்கையில முத்தழகு வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல சாமி.
ம், ம், ம்,
இனி முத்தழகுக்கு பழைய நினைவுகளை கொண்டு வந்து எந்த யூஸ் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாரு.
ம், ஓஹோ, ம்.
எல்லாம் உங்களை வந்து நான் பார்த்ததுக்கு அப்புறம் பூமிக்கு அந்த தாயத்து கட்டின நேரம் எல்லாமே சரியா நடக்குது சாமி.
<laughs>